இப்போ வந்து பெரியார் நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டுனா, அதாவது நீ பெண்கள்கிட்ட வந்து குழந்தை இந்த மாதிரி ஆசைக்காகவும் பாசத்துக்காகவும் உடலுறவு வச்சுக்கல, உனக்கு காம இச்சை, அதனால நீ உடலுறவு வச்சுக்கிற, அதன் பிறகு எதுக்கு உன் மனைவியோட நீ இருக்கிற, உன் வேலையை பார்த்துட்டு நீ போக வேண்டியதுதானே, எதற்காக நீ பெண்களோட சுமந்து பெண்களுடைய பொறுப்பை எடுத்துக்கிட்டு அவளோட ஏன் வாழ்கிற, நீ வந்து உடலுறவுக்காக தானே உடலுறவு வச்சு, அந்த ஆசைக்காக தானே உடலுறவு வச்சுக்கிற, அப்புறம் நீ உன் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதுதானே அப்படின்னு பெரியார் சொன்னதை சொல்கிற. ஏன் அந்த காலத்தில் அப்படி பெரியார் சொன்னார் அப்படின்னா, அந்த காலத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ரொம்ப அதிகமாக இருந்தது. கணவன் மனைவியை அடிக்காத கணவன்களே அன்னைக்கு கிடையாது. பெண்கள் சுயமரியாதையோடு வாழ முடியலை. அதனால பெரியார் அதற்கு என்ன தீர்வாக இருக்கும், அப்போ இந்த குடும்ப அமைப்பினாலே வன்முறை நிறைந்தது தான். குடும்பம் என்று ஒன்று இல்லாமல் போகும்போது தான் நீ ஆணின் அருகாமை இந்த பெண்ணிற்கு இல்லாமல் போகும்போது தான் பெண்களால் சுயமரியாதையோடு சுதந்திரமாக வாழ முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் குடும்ப அமைப்பை ஏற்றுக்கல. காரணம் என்னென்னா, இந்த மாதிரி குடும்ப அமைப்பு என்பது வன்முறை களமாக இருக்கிறது, பெண்களுக்கு மரியாதையாக இல்லை. ஆதலால் ஆண் என்ன அதே நேரத்தில் காமமும் ஒரு தேவையாக இருக்கிறது, அதனால் உடலுறவு வைத்துக்கொண்டு அந்த பெண்ணை விட்டு விலகிவிடு, எப்பொழுதெல்லாம் உடலுறவு தேவையாக இருக்கிறதோ அப்போ வந்து நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது ஒரு தீர்வாக அன்றைக்கு அவர் பெரியார் முன்வைத்தார்.